Hi friends, இன்னைக்கு மார்கழி சனி, கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க வெளில வாங்க. தனுஷ்டி இந்தாங்க, டாட்டா சொல்லு. டாட்டா பாய். தனுஷ்டி இங்கே பாரு, டாட்டா சொல்லுங்க. டாட்டா பாய். இதோ பாரு, இங்கே பாரு, மேலே பாரு. அவங்க ஏதோ கீழே ஆராய்ச்சியில் இருக்காங்க. சரி வா. பிடிச்சிக்கோங்க.
பாய் சொல்லு. பாய்.
இந்த பக்கம் இப்படிங்க. ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க, பேர் என்னன்னு நான் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அகத்தீஸ்வரர் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்துட்டு சனி பகவான் ஃபஸ்ட்லேயே இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்ட்ரன்ஸ்லேயே சிவனுக்கும் முன்னாடியே நேர் எதிர்க்க சனி பகவான் இருப்பார். உள்ளார பார்த்திங்கன்னா சிவபெருமான் இருப்பார். இங்கே தான் அகத்தியர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் இருந்து தவம்.
தந்திடுவாயே சனி பகவானே, சனி பகவானே, சங்கடங்கள் தீர்த்திடுவாய் சனி பகவானே. சனிக்கிழமை தோறும் உம்மை வழிபடுகின்றோம், சனிக்கிழமை தோறும் உம்மை வழிபடுகின்றோம். சஞ்சலங்கள் நீங்கி வாழ வைப்பாய், சங்கடங்கள் போக்கி வாழ வைப்பாய், சங்கடங்கள் போக்கிடுவாய், சந்தோஷம் தந்திடுவாய். சனி பகவானே, சனி பகவானே, சஞ்சலங்கள் தீர்த்திடுவாய் சனி பகவானே. சனிக்கிழமை தோறும் உம்மை வழிபடுகின்றோம், சனிக்கிழமை தோறும் உம்மை வழிபடுகின்றோம். சஞ்சலங்கள் நீக்கி வாழ வைப்பாய், சங்கடங்கள்
ஃப்ரெண்ட்ஸ், சிவபெருமானை பார்த்தாச்சு. இது வந்து சனி பகவான் ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ்லேயே இருப்பார். வாசலில் நுழைஞ்சோடனே லெஃப்ட் கார்னரில் இருப்பார் சனி பகவான். அவருக்கு இன்றைக்கி நல்லா சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணாங்க.
எண்ணி வரும் சுகம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, அருணாச்சலாயா, ஓம் நம சிவாயா. தீப ஜோதி ஒளி தரும் தெளிவு உந்தன் வழி வரும்.
இதையும் பிடிங்க.
பரமசிவன் பாதம் பசுபதி மேல் பாசங்கள் பயமகன்று போகும். அறியாமை எங்கே அழுகின்ற யாரும் அருணாச்சலநாதரின் குறையாமலமே. அறியாமை அழுகின்ற யாரும் அருணாச்சலநாதரின் குறையாமலமே. வாழும் நல்ல நிலையிலே ஆழமாக சிவனை வாழும் நல்ல நிலையிலே ஆழமாக.
தனுஷ்டி இங்கே பாரு, வீட்டுக்கு போமா வரியா? நாங்கள் பிடிங்க. வா வா. வீடியோ எடுக்க சொன்னா எதுக்குடா கையில கையில வச்சுப்ப? அதுக்கு தானடா பாஸ் பண்ணாமே கொடுக்குறேன். உன்கிட்ட போன அப்ப எதுக்கு தான் கொடுக்குறேன்?
நான் அதை கவனிக்கல, பாஸ் பண்ணாமல் கொடுத்தது.
ஹாய் டாடா.
ஐயோ சாணி, அதுதான் வீடியோ எடுத்தேன்.
தண்ணி அதில் இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஹஸ்பண்ட் சாணியை வச்சுட்டாரு.
கோசாலை இங்கே இருக்குது, மாடு சுற்றிக்கிட்டு இருக்குது.
ஆமாம், இந்த இருக்கு கோசாலை. இப்போ டாட்டா காமிக்கிறியா? உன்னை எப்போ டாட்டா காட்ட சொன்னேன், இப்போ டாட்டா காட்டிகிட்டு இருக்க. நீ அங்கே பாரு கோசாலை. ஒரு வழியாக தண்ணியை கண்டுபிடிச்சி கழுவிட்டு இருக்காரு. நிறைய மாடு இருக்கு. வா, நம்ம போய் மாடை தொட்டு பார்த்துட்டு வருமாடி. வா.
நீ இன்னும் நிற்கிது.
முட்டை மாட்டீங்களா? நல்ல மாடு தானே நீங்களாம். நீ தொடு. டாட்டா சொல்லிட்டு வா. பாய். டாட்டா பாய் சொல்லிட்டு வாப்பா. சொல்லுங்க.
ஆச்சு.
எதுக்குமே சரி வர மாட்டேங்கிறியா மாப்பிள்ள. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லுங்க. டாட்டா பாய். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, மாட்டுக்கு என் பொண்ணு டாட்டா சொல்லிட்டு இருக்கா. வா போலாம். போமா.
ஏன் மண்ணில் மண்ணில் உட்கார வைக்கிறீங்க?
அவங்க உள்ளதான் ஒன்றும் கும்பிட முடியாது, இங்கேயாவது ஒன்று கும்பிடலாம்.
நாய் கடிச்சிடும்.
உழுகுற மாதிரி இருக்கும், கொண்டு போகணும்.
விட மாட்டான் உட்காரு. நிற்க நம்மளை பிடிச்சிப்பா. தனுஷ்டி தனுஷ்டி அம்மா போட்டா? இல்லை இல்லை, நான் இல்லை. அவ திரும்பி பார்த்துக்கிறான், நம்ம இருக்கோமான்னு பார்த்துக்குது. சரி எடுங்க, நான் தூக்குறேன்.
பாய்
அழுவ வருது இப்பதான்.
பாய் டாடா பாய்.
தோத்தோம் தோத்தோம் தோத்தோன்னு அப்புறம் அந்த அதை பார்த்துட்டு தோத்தோங்கிறான்.
கொடு.
சிறப்பு. என்ன சொன்னீங்க?
தோத்தோவா?
தோத்தோ தானே சொன்னீங்க? தோத்தோ அப்படி தானே சொன்னீங்க? சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்லு, தோத்தோ சொல்லு.
தோத்தோ.
டாடா பாய். ஏன் சோகமாக இருக்கியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் சிறப்பாக முடிந்தது. சிவபெருமானை தான் காட்ட முடியலை, ஒரே ரஷ்ஷு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் வரப்போ நான் சிவபெருமானை காட்டுறேன். இப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
தனுஷ்டி இங்கே பாரு, தனுஷ்டி தனுஷ்டி
பாய் சொல்லு, பாய்.
சாமி கும்பிடுங்க. அந்த பக்கத்துலேருந்து ஒன்னாரு.
நன்றி நன்றி நன்றி. இங்கே பாரு, நன்றி. ஏய் நன்றி, இங்கே பாரு, இங்கே பாரு, நன்றி நன்றி. இங்கே பாரு, இங்கே பாரு. ஐ சிரி. K K K K K K. நன்றி சோக நன்றி.
ஏன் ஒரு மாதிரி அலைஞ்ச மாதிரி தெரியுது, கிளியராக இல்லை இந்த இடம்.
லைட்டிங்.
லைட்டிங்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. தரிசனம் எப்படி இருந்ததுங்க?
சூப்பராக இருந்துச்சு.
கிளார் அடிக்குது, கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, நல்லா இருந்துச்சு.
சிவபெருமானை பற்றி ஒரு வரிகள்.
அவரை பற்றி சொல்கிறதுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லை.
நாங்களாம் சிவனின் அடிமைகள்.
அதனால்
சிவனே அப்படின்ட்டு போய் விழுந்துடுறது.
அவர் தான் நம்மளை பற்றி ஏதாவது சொல்லணும். நம்ம அவரை பற்றி சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் அவ்வளோ இல்லை.
ஆமாம், எல்லோரும் பட்டையை போட்டு நல்லா சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
இப்போ தண்டிக்கு பசி வந்துருச்சு, அவனுக்கு ரெடி பண்ணணும் சாப்பாடு.
ஆமாம், இந்த மேடமுக்கு பசி வந்திருக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். டாடா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.